தாகம் இன்றி நாவரண்டு தங்கமே நீ மங்குதே. ஏகபரன் கண்ணயந்து எத்தனையாய் ஏங்கினார். ஏகபரன் கண்ணயந்து எத்தனையாய் ஏங்கினார்.
இன்றிலிருந்து இயேசு சிலுவையில் சொன்ன 7 வார்த்தைகளை குறித்து தியானிக்க இருக்கின்றோம். இயேசு சிலுவையில் சொன்ன 7 வார்த்தைகளையும் 3 + 1 + 3 என்று பிரித்து பார்க்க வேண்டும் என்று நேற்று முகவுரையில் சொல்லியிருந்தேன். இயேசு சிலுவையில் சொன்ன 7 வார்த்தைகளும் பெரிய வெள்ளிக்கிழமை ஆராதனையில் மட்டும்தான் சிந்திக்க வேண்டுமா, அல்லது அனுதினமும் சிந்தித்து பார்க்க வேண்டிய வார்த்தைகளா என்ற ஒரு கேள்வியை நேற்றைய தினம் கேட்டிருந்தேன். அதற்கு பதிலும் கொடுத்திருந்தேன், அனுதினமும் சிந்தித்து பார்க்க வேண்டிய வார்த்தைகள் என்று. இரண்டாவது ஒரு கேள்வி கேட்டிருந்தேன், இயேசு சிலுவையில் சொன்ன 7 வார்த்தைகளும் சிந்திக்கப்பட வேண்டிய வார்த்தைகளா, கடைபிடிக்க வேண்டிய வார்த்தைகளா என்று. சிந்தித்து கடைபிடிக்க வேண்டிய வார்த்தைகள் என்றும் எழுதியிருந்தேன். நேற்று பார்த்தவைகளிலிருந்து ஒரு சிலவற்றை இன்று பார்த்துவிட்டு முதலாம் வார்த்தையை பார்த்து விடுவோம். இயேசு சிலுவையில் சொன்ன 7 வார்த்தைகளையும் நமது அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தும் விதத்தில் அமைந்திருக்கின்றது. எனவே இந்த 7 வார்த்தைகளும் பெரிய வெள்ளிக்கிழமை ஆராதனையில் மட்டும்தான் சித்தரிக்கப்படுகிறது என்று பாராமல் ஒவ்வொரு நாளும் இந்த 7 வார்த்தைகளையும் நம் வாழ்க்கையில் நாம் பயன்படுத்தி விட்டோம் என்றால், இயேசு சிலுவையில் மரணத்தை ஜெயமாக வென்று உயிர் தெழுந்தது போல நாமும் மரணத்தை ஜெயமாக வென்று உயிர் தெழுவோம் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த 7 வார்த்தைகளையும் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் எப்படி நாம் பயன்படுத்த போகின்றோம் என்பதை சுருக்கமாக ஆழமாக பார்த்து விடலாம். முதல் வார்த்தை, பிதாவாகிய தேவனுடன் இயேசு பேசுகின்றார். என்ன பேசுகின்றார்? தனக்கு எதிராக பேசினவர்களை, துன்பப்படுத்தினவர்களை மன்னிக்கும்படியாக பிதாவிடம் இயேசு பரிந்து பேசுகின்றார். இந்த முதல் வார்த்தையை பரிந்து பேசும் ஜெபம் என்றும் மன்னிப்பின் ஜெபம் என்றும் சொல்லலாம். இயேசு உன்னதத்தில் இருக்கின்ற பிதாவை நோக்கி ஜெபத்தை ஏறெடுக்கின்றார். தன் அருகில் தொங்கிக் கொண்டு தன்னை தூஷிக்கின்ற கள்வர்களுக்காகவும், சிலுவையின் கீழே சுற்றி தன்னை கேலி செய்து கொண்டிருக்கின்ற மக்கள் கூட்டத்தை பார்த்து அவர்களுக்காகவும், தன்னை பரிகசிக்கின்ற ரோம போர்ச்சேவர்களுக்காகவும், தன்னை சிலுவை தண்டனைக்கு ஒப்பு கொடுத்த அதிகாரிகளுக்காகவும் இந்த மன்னிப்பின் ஜெபத்தை இயேசு தேவனிடத்தில் ஏறெடுக்கின்றார். மன்னித்தல் என்ற ஒரு நல்ல குணத்திற்குள் அன்பு என்ற ஒரு நல்ல குணம் ஒளிந்திருக்கின்றது. அன்பு என்ற ஒரு நல்ல குணத்திற்குள் மறத்தல் என்ற ஒரு நல்ல செயல் ஒளிந்திருக்கின்றது. பிறர் செய்த தவறுகளை மன்னித்து மறப்பது என்பதை அன்பின் ஆவியினால் நிரப்பப்பட்ட மனிதனால் தான் முடியும். இயேசு தேவ அன்பினால் நிரப்பப்பட்டவரானதால் தான் தன்னுடைய சரீரத்தை கசக்கி பிழிந்தவர்களுக்காகவும், தன்னை கட்டி தொங்க விட்டவர்களுக்காகவும், குத்தினவர்களுக்காகவும், குட்டினவர்களுக்காகவும், பரிகசித்தவர்களுக்காகவும் இயேசு தேவனிடத்தில் மன்றாடுகிறார் மன்னியும் என்று. மன்னித்தல் என்ற வார்த்தைக்குள் கசப்பின்மை, பகையின்மை, வெறுப்பின்மை, அன்பு, பெருமையின்மை, தூஷித்தல் இல்லாமை, பழிவாங்கும் எண்ணம் இல்லாமை, பொறாமையின்மை என்ற அனைத்து நல்ல பண்புகளையும் உள்ளடக்கியதுதான் மன்னித்தல் என்ற வார்த்தை. நாம் மற்றவர்களை மன்னிக்கவில்லை என்றால் நமக்குள் வேரூன்றி இருக்கின்ற குணங்கள் பெருமை, பொறாமை, கசப்பு, பகை, விரோதம், தூஷித்தல், பழிவாங்கும் எண்ணம் போன்றவைகளாகும். நம்மால் மற்றவர்களின் தவறுகளை மன்னிக்க முடியாவிட்டால் நம்முடைய பாவங்களையும் தேவன் மன்னிக்க மாட்டார் என்று வேதம் நமக்கு கூறுகிறது. வாரந்தோறும் நம்முடைய ஆராதனையில் 2 தடவை பரமண்டல ஜெபத்தை ஏறெடுக்கின்றோம். அதில் எங்களுக்கு விரோதமாக குற்றம் செய்தவர்களை நாங்கள் மன்னித்தது போல நீங்களும் எங்கள் குற்றத்தை மன்னியும் என்ற வார்த்தையை சொல்லுகின்றோம். நமக்கு எதிராக பேசினவர்கள் அனைவரையும் நாம் மனதார மன்னித்து இருக்கின்றோமா என்று சிந்தித்து பார்த்து பரமண்டல ஜெபத்தை ஏறெடுக்க வேண்டும். இல்லை என்றால் தேவனிடம் பிறர் எனக்கு செய்த தவறுகளை மன்னித்து மறக்கின்ற குணத்தை எனக்கு தாரும் என்று ஜெபிக்க வேண்டும். பரலோகம் செல்வதற்கு முதல் தகுதி நம்முடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டிருக்க வேண்டும். இரண்டாவது, நாம் மற்றவருடைய தவறுகளை மன்னித்திருக்க வேண்டும். அதாவது அனைவருடனும் ஒப்புரவாகி இருக்க வேண்டும். நம்முடைய இருதயத்தில் கசப்பின் வேர், பகை, எரிச்சல், கோபம், துவேஷம், பெருமை, பொறாமை என்ற எந்த ஒரு கெட்ட சுபாவங்களும் இருக்கக்கூடாது. இயேசு சிலுவையில் முதல் வார்த்தையாக பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கின்றார்கள் என்று ஏன் சொல்கிறார் என்றால், தேவனோடு நாம் ஒப்புரவாக வேண்டும் என்றால் முதலாவது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்க வேண்டும். இரண்டாவது, நாம் மற்றவருடைய பாவங்களை மன்னித்திருக்க வேண்டும். இயேசு பாவம் செய்யவில்லை, ஆனால் இயேசு தனக்கு எதிராக பேசின அனைவருடைய பாவங்களையும் மன்னிக்கின்றார்.
இயேசு நமக்கு முன்மாதிரியாக சிலுவையில் மரிக்கும் மட்டும் வாழ்ந்து காண்பித்திருக்கின்றார். சிலுவையில் இயேசு நம்முடைய பாவத்திற்கான தண்டனையை ஏற்றுக்கொண்டதினால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கின்றது. இயேசு நமக்கு முன்மாதிரியாக தனக்கு எதிராக செயல்பட்டவர்களை மன்னித்தது போல நாமும் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நமக்கு எதிராக செயல்படுகின்ற மனிதர்களை, நமக்கு விரோதமாக பேசினவர்களை, நம்முடைய வார்த்தையினால் வேதனைப்படுத்தினவர்களை, காயப்படுத்தினவர்களை, நமக்கு துரோகம் செய்தவர்களை, ஏமாற்றினவர்களை, புறங்குறினவர்களை, பொய் பேசினவர்களை மன்னித்தோம் என்றால் இயேசு சிலுவையில் சொன்ன முதல் வார்த்தையை நாம் கடைபிடிக்கின்றோம் என்று அர்த்தமாகும். திமிர்வாதக்காரனையும் பெதஸ்தா குளத்தில் 38 வருடமாக நடக்க முடியாமல் இருந்த மனிதனையும் தேவன் குணமாக்கும் போது சொன்ன வார்த்தை, உன் பாவம் மன்னிக்கப்பட்டது, இனி பாவம் செய்யாதே என்று. வியாதியினால் கஷ்டப்பட்ட திமிர்வாதக்காரன், நடக்க முடியாமல் 38 வருடமாக இருந்த மனிதன், இவர்கள் இருவருடைய பாவமும் மன்னிக்கப்பட்டது, சுகம் பெற்றார்கள், விடுதலை அடைந்தார்கள். பாவம் வியாதியை கொண்டு வரும் என்ற வார்த்தை எத்தனை உண்மையானது. எனவே பாவம் செய்யாமல் நல்ல சரீர ஆரோக்கியத்தோடு பலத்தோடு அனைவரும் இருக்க இயேசு சிலுவையில் நமக்கு கற்றுக் கொடுத்த மன்னிப்பின் குணம், மன்னிக்கும் சிந்தை நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் காணப்பட முயற்சிகள் எடுப்போம், ஜெபிப்போம். பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்ற ஜெபத்தை அனுதினமும் ஏறெடுக்க தேவன் நம் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை கேட்கிறதுக்கு காதுள்ளவன் கேட்க கடவன். சபையே நீ விழித்தெழுந்து ஜெபி, இன்னும் வேத ரகசியங்கள் வெளிவரும்.
உருகாயோ நெஞ்சமே நீ குருசீனில் அந்தோ பார். கரம் கால்கள் ஆணியேறி தீருமேனி நையுதே.